Sakthi Samayalல இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜெல்லி ஃப்ரூட்ஸ் கேக் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஜெல்லியை நல்லா தண்ணியில் அலசிக்குங்க. அலசிட்டு அதை நம்ம அது கூட தண்ணி சுடு தண்ணி கூட நல்லா சேர்த்து நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா கலந்து விடுங்க. நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இது கூடவே நம்ம சர்க்கரை இனிப்புக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா சர்க்கரையும் கடல் பாசியும் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நான் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் எல்லாம் நான் சேர்த்துருக்கேன். மாதுளம்பழம்லாம் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக. உங்கள்கிட்ட எந்த பழம் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சும்மா அதே மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறேன் கேக் டின்னில். இதேமாதிரி டெக்கரேஷன் பண்ணி நம்ம அது கொஞ்சம் நல்லா காய்ச்சி நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம ஒரு மூணு மணி நேரம் போல் ஃப்ரீஸ் பண்ண விட்டுடுங்க. அது சூப்பரான சுவையான ஜெல்லி கேக் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இப்போ நம்ம கேக்கில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் போல் ஆறட்டும். நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே நம்ம இதை சேர்த்துக்கலாம். நம்ம ஜெல்லி சேர்த்து சேர்த்து நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ மேலே நம்ம அடுக்கிக்கிட்டே வர வேண்டியதான். வாழைப்பழம் ஒரு இது சேர்த்து பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் நீங்கள் அதை சாப்பிடும்போது.
இதே சின்ன சின்ன பீஸாக கூட நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா இதே மாதிரி இருக்கட்டும்ன்றதுக்காக நான் நறுக்கி போட்டிருக்கேன். பொடியாகவும் நறுக்கி போட்டுக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். இந்த மாதிரியே நீங்கள் அடுக்கி அடுக்கி மேலே அப்படியே ஃபுல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு கேக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடும். சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக நான் அடுக்கி வைக்கிறேன். அது மேலே ஆப்பிள் எல்லாமே சேர்த்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ இருக்கிற கடல் பாசியை நம்ம எல்லாத்தையும் மேலே நம்ம ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் போல் இதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கலாம். ஃப்ரீஸ் ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், நீங்கள் வெளியும் வைக்கலாம். எப்படி வச்சாலும் கேக் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான கடல் பாசி கேக்கு ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெய்ய காலன்றதுனால இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான சுவையான ஜெல்லி கேக் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பரான ஜெல்லி கேக். நன்றி.